செர்லின்னு ஆஹா காட்டுமா, சீக்கிரம் சாப்பிடு.
பனிமலர், எனக்கு ஒரு அஞ்சு முட்டை வேணும், ரெண்டு லிட்டர் பால் வேணும், சீக்கிரமா கொண்டு வருவியா?
சீக்கிரம் சாப்பிடுமா, இல்லைன்னா பாட்டி வாயில அள்ளி போட்டுருவேன். ஆமா, உனக்கு தரமாட்டேன்.
பனிமலர், எனக்கு என்னை குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பல. ஏ செல்லம்மா, உன் மருமவ எங்க தான் போவா?
என்ன தம்பி செய்ய, அவ அங்க பாட்டுக்கு எங்கேயாட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருப்பா. எனக்கும் அப்படியே பழகி போச்சு. இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு எனக்கு நேரம் போயிட்டு பார்த்துக்கிட்டு அவளை சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா.
என்ன குடும்பம் நடத்துறீங்க நீங்கெல்லாம்? ஆ, உன் மருமவளை கூட உனக்கு அடக்கி வைக்க முடியல. அவ என்னடானா எந்த நேரமும் எங்கேயாட்டு தெரியுதா? உன் புருஷன் என்னடானா எந்த நேரமும் போனும் கையுமா உட்காந்துருக்கான். பாபுலாம் எதுக்குதான் மீசையை வச்சுக்கிட்டு திரியிறானோ எனக்கே தெரியல.
குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். நீ ஏன் எப்ப பார்த்தாலும் காலில் வெண்ணி ஊத்துன மாதிரி கொதிச்சு கிடக்க?
ஒழுக்கமே இல்லை உங்க குடும்பத்துல யாருக்கிட்டையுமே ஒழுங்கே இல்லை. எல்லாம் ஒரு தினுசா இருக்கிய. எனக்கெல்லாம் இப்படி இருந்தா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. உன் புருஷன் என்னடானா யாருக்கிட்டயோ எந்த நேரமும் போன்ல பேசிக்கிட்டே இருக்காரு. யாருன்னு தெரியல. ஏதோ செம்பருத்தின்னு பேர் வந்தது. செம்பருத்தியா ஏதோ ஒரு பூவு.
செம்பருத்தியும் இல்லை, ரோசா பூவும் இல்லை, பனி மலரு.
பனிமலர் பாறை மலர்னு இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? உன் மரும அவளை கூப்பிடு, அவளை சோறு விட்டு சொல்லு, கூப்பிடு அவளை.
ஏ தங்க ராசா, நீ சும்மா இரியப்பா. பிறந்த நாளுக்கு வந்தியா போனியான்னு ஏறி ஏன் எந்த நேரமும் கோவத்தோடயே இருக்க? ஆ, உன் பொண்டாட்டி அதான் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டா பாவம்.
ஏமா நெட்ட பொண்ணே, ஏன் நெட்ட பொண்ணே, ஏன் நெட்ட பொண்ணே,
யார் இப்படி காட்டு மாதிரி ரெண்டு மாரி கத்திக்கிட்டு இருக்கா?
யோ நெட்டவள்ளி,
ஏம்மா புதுசாக வந்த மெண்டல் கிழவன் ஏன் இப்படி பியாதி எடுக்கு? ஏன் என் பேரை ஏலம் விட்டு அடக்காரு? வீட்டில் யாருக்கு எதுவும் ஆயிட்டா? யாரும் மண்டைய கண்டியே போட்டாவளா?
ஏன் நெட்ட பொண்ணே சீக்கிரம் வா.
என்னன்னு தெரியலையே, யாருக்கு எதுவும் ஆயிட்டு போல. இந்தா வாரேன். என்னாச்சு என்னாச்சு? புதுசாக வந்திருக்கிற தாத்தாவுக்கு என்னாச்சு?
என்ன பொம்பளை நீ? ஆ, உன் பிள்ளை சாப்பிட மாட்டுக்கு. எங்க அக்கா கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. உன் பிள்ளைக்கு போய் சோறு விட்டு போ.
அவ எங்க அத்தை பாட்டி ஊட்டினாதான் சாப்பிடுவா, நான் ஊட்டினா சாப்பிட மாட்டா. இதுக்கு தான் மூச்சு அடங்குற மாதிரி கத்து நீராக்கும். செத்த நேரம் படுக்க விட மாட்டுக்காவோ அந்த வீட்டில்.
வயசான பொம்பளையா நீ, எந்த நேரமும் படுத்து படுத்து கிடக்க, ஒரு வேலை செய்ய மாட்டுக்க. போ, அங்க போய் முத்ததெல்லாம் பெருக்கு, ஒரே குப்பையும் மண்ணுமா கிடக்கு, காலை வைக்க முடியல, அருவருப்பா இருக்கு.
நீர் என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீரு? பிறந்த நாளுக்கு வந்தோமா போனோமான்னு இருக்கணும். ஓவரா பேசிக்கிட்டு கிடக்காரு.
நெட்டவள்ளி, வீட்டுக்கு வந்தவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது.
பாத்துக்க பாபு பொண்டாட்டி என்ன லட்சணமா இருக்கான்னு பாத்துக்க. ஒரு முத்தத்தை பெருக்கமா கால் வைக்க முடியலன்னு சொன்னதுக்கு என்னை எப்படி பேசுதா பத்தியா?
இந்த புது கிழவனாரு ஏழரை இழுத்து விட்டுருவார் போல. எதுக்கு வம்பு, நம்ம போய் பெருக்கிடுவோம். புது தாத்தா நான் போறேன்.
தாத்தா கிடையாது, நான் உனக்கு சித்தப்பா மரம் உண்டு. ஒழுங்கா முறையா சொல்லி கூப்பிடு பத்துக்கிட்டு.
புது கிழவனுக்கு ஏன் இப்படி பியாதி எடுக்கனே தெரியல. எந்த நேரம் காலடி அடி வச்சானோ எனக்கு வீட்டில் நிம்மதியே கிடையாதப்பா.
இப்ப வந்து நான் செக் பண்ணுவேன். ஒரு மண்ணு என் கால்ல ஒட்டுச்சுன்னு வச்சுக்கயேன், அடி உள்ளும்.
அடிப்ப அடிப்ப இரு, நீ நடந்து வர இடம் பூரா எண்ணெயை ஊற்றி உன் காலை உடச்சி விடுதேன்.
மருமவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வையி, ஓவரா இடம் கொடுக்காத. ஆமா, இல்லைன்னா தலையில ஏறி உட்கார்ந்துருவாளுவ.
என்ன செய்ய, எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளுவ தானே, அது பாட்டுக்கு சந்தோஷமா இருந்துட்டு போட்டோன்னு விட்டுருவேன்.
அதான் ஒரு ஒழுங்கில்லாம வளர்ந்து நிக்கா. நம்ம தான் ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்கா பெருக்குதால நான் போய் பார்க்கேன்.
இந்த தங்கராசை சீக்கிரம் ஊருக்கு அனுப்பணும், ரொம்ப எரிச்சல் படுத்திட்டு அடக்கான்.
இவர் பெரிய இவர், இந்த ஆளு கத்தன உடனே நான் போய் பெருக்கணுமோ? நல்ல பெருக்குனேன், நான் பெருக்குனேன் பெருக்குனேன் பெருக்குனேன். இந்த புது கிழவனை சீக்கிரம் ஊருக்கு அனுப்பி விடணும். அவன் அவன் மோரையும் பார்த்தாலே எனக்கு இப்படித்தான் இருக்குது. புதுசாக வந்திருக்கிற கிழவன் மோரை எப்படி தெரியுமா இருக்குது? நாய் இருக்குல்ல, நாய், நாய்க்கு கண்ணாடி போட்டு விட்டு பொட்டு வச்ச மாதிரி இருக்குது. ஆமாம், மூஞ்சும் மோரையும் பாரு. இவர் சொல்லுவாரா, இவர் பெரிய ஜமீன்தாரு, நாங்கள் பெருக்கணுமாமே, இன்னும் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு விடுவேன். நல்ல மண்ணில் வலிக்கிட்டு சாவு, காலில் மண் ஒட்டக்கூடாதா? பெரிய ஜமீன்தார் பரம்பரை. நாலு நாளாக ஒரே வேஷ்டி சட்டையும் போட்டுக்கிட்டு பக்கத்தில் போக முடியல, ஒரே நாத்தக்காடு. பொட்டை விட்டு வச்சுட்டு வச்சுட்டு வந்து நிற்காரு. கிட்டக்க போனால் ஒரே புழுங்கல் நாத்தம். சேய் மூஞ்ச பாருங்க, பேரு தங்கராசாவான். தங்கராசா இல்லை, தகர ராசா. ஊரில் எவன் எவனோ போய் சேருதான். இந்த மாதிரி கிழட்டு பயவுலையில் இருந்துக்கிட்டு ஏன் தான் அடுத்தவங்க உயிரை வாங்குதோ? வேலை செய்யணும் மாமா, வேலை. பஞ்சு மிட்டாய் மண்டையன் என் கையில் மட்டும் கிடைச்சானோ மண்டையை பிடிச்சி செவுத்துல நங்கு நங்குன்னு அடிப்பேன். ஆமாம், எப்படி அடிப்பேன்? நங்கு நங்கு.
அப்படியா? அடி பாப்போம்.
ஏம்மா கூமைப்பட்டி கிழமை எப்போ வந்தான்? வாங்க, வணக்கம் தாத்தா.
இனி நீ என்னெல்லாம் ஏசுன நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என் மூஞ்சி நாய் கணக்கா இருக்கோ, நாய்க்கு பொட்டு வச்ச மாதிரி இருக்கோ, என் மண்டைய செவத்துல அடிச்சு உடைப்பியோ, உனக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கு, இரு பாபு வரட்டும் சொல்லி கொடுக்கேன்.
பாபுவே என்கிட்ட டெய்லி நாலு அடி வாங்காம தூங்க மாட்டாரு. இவர் சொல்லி கொடுக்க போறாரா? உமரில் என்ன முடிஞ்சதோ பார்த்துக்கிடுங்க, பெருக்கெல்லாம் முடியாது. ஓவரா பண்ணுதாரு. அன்புக்கு தான் கட்டுப்படுவா இந்த நெட்டவள்ளி. சும்மா அந்த அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். நான் சும்மாவே நான் வேலை கள்ளி, இவர் மிரட்டு தரா மிரட்டுறது.
எப்பா பாபுவுக்கு நல்ல பொண்ணு பார்த்து கெட்டி வச்சிருக்காவ. ஊர் உலகத்திலே இல்லாத பெரிய சீமாட்டி வாயாடி இருக்கட்டும், இன்னைக்கு அவன் வரட்டும். இப்படி பொண்ணு எங்க பாபுவுக்கு தேவையே இல்லையே. எங்க ஊர்ல சூப்பரா ஒருத்தி இருக்காள், அந்த பிள்ளைய அழகா கட்டி வச்சிருவேன். நீ பாப்பு வரட்டும், இவளை வீட்டை விட்டு விரட்டி எங்க பாபுக்கு நான் வேற கல்யாணம் பண்ணி வைக்காம இந்த ஊரை விட்டு போவே மாட்டேன்.
தனுசு நல்லா வளர்ந்துட்டான். தனுசுக்கு ஒரே சாப்பாடுதான். வானாண்டி, அப்பாவை இன்னும் காணுமே.
என்ன ரெண்டு பேரும் வெளியே உட்கார்ந்துருக்கீங்க?
என்ன மகேஷ், வெறும் கையோடி வந்திருக்க? கறி வாங்கிட்டு வரலையா?
கறி வாங்க காசு இல்ல சுண்டல்மா.
ஆட்டோ ஓட்டி என்னதான் செய்த?
சுண்டல்மா, நம்ம ஒரு ஆடு வளர்த்துட்டு இருக்கோம்ல, அந்த ஆடை விற்க தாயேன். இன்னைக்கு சண்டே நல்ல ரேட்டுக்கு போவோம்.
ஒரு பெரிய ஓனாண்டி, தனுசு நம்ம வீட்டுல ஒருத்தன் விக்க தர மாட்டேன்.
எல்லாரும் ஆடு வளர்த்து வளர்த்து விற்க தான் செய்வாங்க. நீ தான் அதிசயமா பண்ணிட்டு இருக்க.
ஆட்டோ ஓட்டுற காசெல்லாம் என்ன செய்த?
செலவுகள் ஆக தான் செய்யும் சுண்டல்மா. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத.
கறி வாங்கிட்டு வர முடியுமா முடியாதா?
அடுப்பு கறி தான் இருக்கு, அதை ரெண்டு பேரும் வாயில எடுத்து போட்டுக்கிடுங்க.
எவ்வளவு கொழுப்பு இருக்கு உனக்கு? நானும் பிள்ளையும் அடுப்பு கறியை திங்கணுமா?
எப்ப வீட்டுக்கு வந்தாலும் காசு காசுன்னு சாவடிக்கா. எனக்கு செலவுகள் இருக்காதா? ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களா? சரக்கு அடிக்க வேண்டாமா?
இந்த பியாதி எடுப்பான அந்த பாலைவனத்திலே போட்டு கொண்டிருக்கணும். வானாண்டி இரு, அம்மா கறி வாங்கி தாரேன். பிள்ளை பாவம். எங்க அண்ணனும் மைனியும் கஷ்டப்பட்டு ஆட்டோ வாங்கி கொடுத்தா இந்த நாத்தாரி இப்படி பண்ணிட்டு இருக்கான். ஐயோ, எப்படிதான் கிட்ட போறேனே தெரியல.
என்ன இப்ப நம்ம புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறோம்லானே, அதுல அக்கௌண்ட்ஸ் பார்க்கறதுக்கெல்லாம் சுந்தரியே போடலான்னு. நம்ம தோட்டத்து கணக்கெல்லாம் சுந்தரி தானே நல்லா பார்த்துட்டு இருந்தா. இல்ல ஆரியா, ஒரு காலத்துல சுந்தரி மேல பைத்தியமா அலைஞ்சு அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஓடுவியா? அந்த மாதிரி எதுவும் பண்ணிட மாட்டிய? என்ன லூஸ் மாதிரி பேசாதன. மதுவை கல்யாணம் பண்ணதுல இருந்து நான் மதுவை தவிர வேற எந்த பொம்பளையும் பாக்குறது இல்ல. அதானப்பா, திருப்பி பழையபடி எதுவும் ஆரம்பிச்சிடாத. என்ன அதெல்லாம் ஞாபகப்படுத்தாத, அதெல்லாம் நானே மறக்கணும்னு நினைக்கேன். என்ன அன்னைக்கு சண்டே தான், சுந்தரி வீட்டில் தான் இருப்பா. வாயே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். முதல்ல மூஞ்சி இப்படி வைக்கிறத விடு. ட்ரெஸ் எல்லாம் இந்த மாதிரி லுங்கி கட்டிக்கிட்டு பயங்கரமா இருக்கு. ஒரு பேண்ட்டை போட்டு வா. என்ன மூஞ்சி இப்போ உடனே மாத்திரலாம், ஆனா ட்ரெஸ்ஸை மாத்த முடியாதுண்ணே. வா போவோம். சும்மாவே சுந்தரிக்கு உன்னை பார்த்தாலே ஒரு பயம். நீ இன்னைக்கு பயங்கரமா வேற இருக்க. சும்மா கிண்டல் அடிக்காம வானே. சுந்தரி நல்லா இருக்கியாம்மா?
மகராஜ் அண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
என்ன சுந்தரி எப்படி இருக்கீங்க?
எம்மாடி, வராத ஆள் வந்திருக்க, அவளை பயமா இருக்க. தூக்கிட்டதும் ஓடிட மாட்டீர.
<laughs> இப்பதானே உன்கிட்ட சொன்னேன். மூஞ்ச ஒழுங்காவை, உன்னை பார்த்து பயந்துட போறா. சுந்தரி, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப மாறிட்டேன். நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
உள்ள வாங்க.
இருக்கட்டும் சுந்தரி. சுந்தரி, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போக தான் வந்தேன். எங்களுக்கு நேரம் வேற ஆயிட்டு. அது ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கோம் தேங்காய் வச்சு. தர்ஷினி தான் நிறைய ஐடியா கொடுத்துருக்கா.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர்.
எங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் பார்க்கறதுக்கு உன்னைய தவிர வேற யாரையும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நீ சூப்பராக அக்கௌண்ட்ஸ் பார்ப்ப. ஆஃபீஸ்க்கு நீ போனாலுமே பார்ட் டைமாக எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கொடுக்க முடியுமா? நம்பிக்கையான ஆளாவும் வேணும், அதான் கேட்க வந்தோம்.
அதுக்கு என்ன, சிறப்பா பார்த்து கொடுத்துடலாம். இருங்கள, சமைக்கிறேன், சாப்பிட்டு போங்க.
பரவாயில்லம்மா, நீ சொன்னதே போதும். இன்னொரு நாள் வந்து நல்லா சாப்பிட்டு வச்சுட்டு போகிறோம். சரிம்மா, நாங்கள் கிளம்புதோம். புருஷன் நல்லா இருக்கானா?
எங்க மகாராஜனே நல்லா இருக்கா? இப்ப தானே சண்டை போட்டு போறான். ஆட்டோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தனே எங்க அண்ணன் மைனி நகையெல்லாம் அடகு வச்சு வாங்கி கொடுத்தோம். ஆட்டோவே ஓட்ட மாட்டேக்கானே, பணத்தையே தர மாட்டேக்கான், வீட்டுக்கு செலவுக்கே காசே தர மாட்டேக்கான். இவன் அந்த பாலைவனத்திலே போட்டு கொண்டிருக்கணும்னு உங்க உசுரெல்லாம் பணைய வச்சு காப்பாத்தினில.
அன்னைக்கு பார்த்தேம்மா, அவன் பேச்சே ஒரு மாதிரி வித்தியாசமா தான் இருக்கு. அவனுக்கு கொஞ்சம் கொழுப்பு கூடி போச்சு. என்ன, அவனுக்கு நம்ம ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னே. நாளைக்கு அவனை தூக்கிடுவோன்னே. என்ன செய்ய போற? ஒரு பிளான் வச்சிருக்கேனே, அதுபடி பண்ணோன்னு வச்சுக்கோயேன், கரெக்டாக சரியாயிருவான். அதுக்கப்புறம் ஒழுங்கா குடும்பம் நடத்துவான். அப்படியா? சரி. ஆ தங்கச்சி பண்ணி கவலைப்படாத, நாளைக்கே அவனை நாங்கள் சரி பண்ணியிருந்தோம். சரியா? நீ தைரியமா இரு. இனி ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடு, அவன் ஒழுங்கா வேலைக்கு போயிடுவான்.
சரிண்ணே, நெசமாலுமே அவனை பாலைவனத்துல போட்டா கூட எனக்கு கவலை இல்லைண்ணே.
அப்படிலாம் பேசாதம்மா. அவன் கல்யாணம் ஆன குடும்பஸ்தங்கிறதுனால தானே என் வாழ்க்கையை தியாகம் பண்ணி அவனை நான் காப்பாற்ற இருந்தேன். சரிம்மா, ரெண்டு நாள் அவன் சரியாயிருவான். நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சரிண்ணே.
ஆரியா, என்ன பண்ண போற? ஒரு பிளான் இருக்குண்ணே, நான் சொல்லுதேன், நீ வா.
எப்படி அந்த பியாதி எடுப்பான், சரியானா போதும்.
அவனை தூக்கிட்டு போய் ரெண்டு மிரட்டு மிரட்டி விடணும்னே, அப்பதான் சரியாகும். பாவம் சுந்தரி, பார்க்கவே கஷ்டமா இருக்குண்ணே. என்ன இருந்தாலும் ஒரு காலத்துல நான் சுந்தரி பின்னாடி சுத்தினேன் வச்சேன். அந்த பொண்ணு வருத்தப்படும் போது கஷ்டமா இருக்குண்ணே. நம்ம மனசார நினைச்ச பிள்ளை வந்து கஷ்டப்படும் போது அதை நம்மள பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுண்ணே. எல்லாம் ஆரியா, இது மட்டும் உன் பொண்டாட்டி காதுல விழட்டும், உன் ரெண்டு காதுலயும் ஓட்டைய போட்டு இந்த மரத்துல கட்டி தூக்கிடுவா. என்ன நான் இப்படி எமோஷனலா பேசணும் அவட்ட சொல்லிடாதண்ணே, சொல்லி கிள்ளி தொலைச்சிடாத, பியாயா ஆடிடுவா. <laughs> சரி சரி, சொல்ல மாட்டேன். எல்லாம் ஆரியா, உன் மனசுக்குள்ள இப்படி சில எண்ணங்கள் இருக்குண்ணே. என்ன ஒரு எண்ணமும் கிடையாதுண்ணே. நான் சுந்தரி முதல்ல கல்யாணம் ஆகாத பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டேன் பார்த்துக்கிட்டு, அப்புறம் அவ கல்யாணம் ஆனவன்னு தெரிஞ்சும் என்னால் வந்து என் காதலை விட முடியாமல் அவளை தூக்கிட்டு தூக்கிட்டு தலையில வச்சுட்டு ஓடனேண்ணே. கொஞ்சம் மெண்டல் மாதிரி நடந்துக்கிட்டேன். ஆனால் இப்போ என் மனசுல எந்த எண்ணமும் கிடையாதுண்ணே. மதுவை தவிர யாருமே கிடையாதுண்ணே. ஆனால் சுந்தரி பாவம் கஷ்டப்படும் போது நம்மளால எண்ணத்தை செய்யணும்ல. ம் பேசு பேசு. நாளைக்கு இருக்குன்னு அவ புருஷனுக்கு, சுந்தரி புருஷனுக்கு நாளைக்கு என்ன நடக்குன்னு மட்டும் பாரு. இப்ப நீ அவனை அடிச்சு கிடிச்சு போட்டுறாத, பெரிய பிரச்சனையாயிரும். இல்லைண்ணே, அடியெல்லாம் கிடையாது, பயம்தான். ஏதோ பெருசா பிளான் பண்ணியிருக்கான். ம்.